ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன காய்கறி இருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது முளைக்கீரை பறிச்சிட்ருக்கேன். குழிக்கு குழி போட்டிருந்தோம் முளைக்கீரை. இதில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் தக்காளி கன்று வச்சுருக்கோம், வந்துட்டுருக்கு. இது கீரையா என்னன்னு தெரில, பூச்சி மாதிரி இருக்குது. கீரை முன்னாடி விதைச்சோம் இல்லையா, அந்த கீரையிலேருந்து விதை எடுத்து போட்டு முளைச்சி வந்துட்டுருக்கு. இன்னைக்கு கீரை கடையில் தான். கீரை பிடுங்குறதே எவ்வளோ அழகாக, அரிக்கிறதா பிடுங்குறதா தெரியல. எல்லாத்தையும் அரிச்சிடவா? சின்னது பெருசு எல்லாத்தையும். பெருசை மட்டும் அரிச்சுக்கலாம். குட்டி ஒன்று இருந்துன்னா அடுத்த வாட்டி அரிச்சுக்கலாம். இந்த கீரை பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. இது தண்டு கூட்டிருக்கலாமே. அச்சச்சோ, தண்டு கூட்டா நல்லா இருக்கும். கருவாட்டு குழம்புல போடலாம், செம்மையா இருக்கும். சூரியன் கண்ணுக்கு நேராக குத்துது. அப்புறம் இந்த பெருசா பார்த்து பிடிக்கும். தனித்தனியாக விடணும். இப்படி இருக்கட்டும், அப்பதான் அடுத்த வாட்டி பறிக்கலாம். இது இருக்கட்டும், இது இருக்கட்டும். மியா மறுபடியும் கீரை விதை விடுறதுக்கா? அது வேஸ்ட்டு. இருக்கிற கீரை போதும் விதை. இதில் பார்த்தீங்கன்னா அங்கே தக்காளி கன்று விட்டுருந்தோம் இல்லையா, அடுத்த கத்திரி கன்று. இந்த கத்திரி கன்று கொஞ்சம்னா இந்த கத்திரி கன்று காய்க்க ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். ஒரு கடையலுக்கு முளைக்கீரை ரெடி பண்ணியாச்சு. கத்திரிக்காய் அறுத்துக்கலாம். 2-3 நாளாக தோட்டத்துக்கு வரல பார்த்தீங்களா, கத்திரிக்காய் நல்லா முத்திருச்சு. பிஞ்சு கலரா.
கீழே பார்த்து வைக்கணும். நான் பாரு சரசரன்னு போயிட்டுருக்கேன். ஆஞ்சி விட்டுறலாமே பேசாம. இதே எவ்வளோ நேரம் இதுவே 2 கிலோ இருக்கும் போல. 2 கிலோ தாண்டும். கத்திரிக்காய் அறுத்து முடிச்சாச்சு. 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 3 நாளைக்கு ஒரு வாட்டி அறுக்குறோங்க. நல்லா காய்ச்சிட்ருக்கு. இந்த பாருங்க, கடையில் இருக்க மாதிரி சூப்பராக இருக்குது இந்த கத்திரிக்காய். இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. கடையில் கேட்டு கொடுத்துர்லாம், எதுக்கு வேஸ்ட்டாக. பச்சை மிளகா முந்தா நாள் தான் அறுத்தோம். நான் கொஞ்சம் தான் அறுத்தேன். பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருக்கு. மிளகா பிக்க தான் எனக்கு ஆசையாக இருக்குது. கத்திரிக்காய் கூட அரிக்குது. நான் செடிங்களை பறிக்கிறதே ஆசை தான். இந்த செடியில் உள்ளது பழுத்துருச்சு. இது செம்ம காரம். இந்த ஊசி ஊசியாக இருக்கிறது செம்ம காரம். இதில் பறிக்கவே தெரியல. முடக்கத்தான் கீரை இருக்குது. பறிச்சுட்டு போய் துவையல் அரைச்சிடலாம். இது இன்னும் பெருசாகலையே. ரொம்ப முத்த விட்டா காரமாக இருக்குமோ என்னமோ. ஆனால் இந்த பாருங்க, இந்த மாதிரி மிளகா வந்து செம்ம காரங்க. நான் முன்னாடி அறுத்த மிளகா காரம் இல்லை, இந்த மிளகா காரம் இல்லை. இது ஊசி மாரி இருக்குது, நீட்டு நீட்டாக செம்ம காரம். ஒரு சட்னிக்கு 2 மிளகா வச்சாலே அதிகமாக காரமாக இருக்குது. அதுக்கு பயந்துக்கிட்டு இதை அறுக்கிறது இல்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா மிளகா கண்ணோட முடக்கத்தான் கீரை இருக்குது. இதை பறிச்சுட்டு போய் துவையல் அரைக்க போகிறேன். இதை கிள்ளி விட்டுறலாமோ? இந்த மிளகா கன்று மடக்குதே. பாருங்க, முடக்கத்தாங்கீரை பறிச்சாச்சு. நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. இது வந்து வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி, கடலப்பருப்பு இல்லைன்னா துவரம் பருப்பு அதெல்லாம் வதக்கிட்டு இதையும் அதோட போட்டு வதக்கணும்னா துவையல் ரெடி ஆகிடும். கஞ்சிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் சிறு பருப்பும் பச்சை பயிரும் போட்டு குக்கரில் வச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்கு இதுதான் துவையல். இன்னைக்கு காலையில் டிஃபன் இதான்.
ஆனால் பாருங்க, எங்கள் வீட்டில் இந்த பொங்கலுக்கு நட்டு வச்ச கரும்பு வந்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா தான் இருக்குது. அடுத்து பொங்கல் வரைக்கும் இது மழை காற்றுல என்னன்னு தெரில. 2 கரும்பு வந்துட்டுருக்கு. ஒரு 7 8 துண்டு நட்டோம், 2 வந்துட்டுருக்கு. இங்கே ஒன்று இருக்குது, அது இப்போதான் அடியிலேருந்து வந்துட்டுருக்கு. நல்லா அழகாக இருக்கு. ஆனால் சோளம் மாதிரி நல்லா இருக்கு. கரும்பு வந்து தோட்டத்தில் தான் பார்த்துருப்போம். ஆனால் நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் 2 கரும்பு இருக்குங்கிறது சந்தோஷமா இருக்கு. ஆனால் கரும்பு தோட்டத்துல தான் கரும்பு பார்த்துருக்கோம். செம்பருத்தி பூ அழகாக பூத்துருக்கு பாருங்க. முளைக்கீரை, கத்திரிக்காய், மிளகாய், முடக்கத்தான் கீரை, செம்பருத்தி பூ, இவ்வளோதான் இன்னைக்கு அறுவடை. இன்னொரு அறுவடையோட சந்திப்போம். டாடா, பாய்.